என்ன
எல்லாம் ஆம்பளை பொம்பளைங்க.
நீ என்ன பேசுறது?
தமிழ் பேசுறேன்.
அது இருக்கட்டும், இங்க ஒரு பொம்பளை வந்தாளா?
பொம்பளையா இங்க வர்றா? இங்க இல்லாத பொம்பளை ஆம்பளையா?
அதானே.
டேய், இந்த கும்பல்ல தான் எங்காவது இருக்கணும், நல்லா தேடி பாருங்க. டேய், உள்ள என்ன?
உள்ள பாஞ்சட்டி குயிப்பான இருக்குது.
டேய், மரியாதையா சொல்லு, தோலை உரிச்சு போடுவேன். உள்ள யார் இருக்கா?
ராணி.
எங்க கூர்த்தராணி இருக்கிறா. கூர்த்தராணியா?
வெளியே வர சொல்லு.
எதுக்கு?
டேய், வெளியே வர சொல்லு.
அது வரமாட்டாங்க அவங்க.
தீர்தே ஆகட்டே.
யாருக்கு விட்டீனியா?
என்னென்ன
பாஞ்சு மாற
மோஜ வரணியா? ஐயோ, அப்படி சொல்ல கொடுத்தேன்.
என்ன உத்தரம்? இது என்ன பைத்தியங்களா?
ஆமா ஆமா, சொல்லு பிரயோஜனம்னா ஒண்ணுல பூனைக்கறி சாப்பிடேன், பூனைக்கறி சாப்பிடேன்னு கேட்கறேன், பூனைக்கறி சாப்பிடேன்னு நீ சோறு.
டே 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 டே, நீ என்ன பாஷைடா பேசுறது?
ஆமா, இது எவ்வளவு
டே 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 டே, இப்ப நீ என்ன பாஷை பேசுற?
யாக வரைக்கும் ஜெயில மாத்த வச்சு தோற பத்தி. என்ன அப்படி முறைச்சு பாக்குற? அது நோட்டியா?
நொண்டியா? டே, என்ன உத்தரம்? ஒரே தலைவலியா இருக்க.
ஏன் தாழ்வாதிய? ஏன்
என்ன
அந்த ஆசாமியே இங்க இல்லைங்க.
ஏன் சாமி? ஏன்
ஒருவேளை அந்த பொண்ணு இங்க வந்தாலும் வருவா,
நான் கட் போட்டுட்டு கூப்பிடுறேன்.
ஏன் ஏன் பொண்ணு?
ஜாக்கிரதை.
ஆத்து போகணும்.
ஏன் அது பொண்ணு இந்த அது பொண்ணு இந்த மோக்கரை எங்க கடைக்கு போகுது, கடைக்கு மட்டும் தோல் போடும்.
டே, எல்லாம் வாங்க.
அப்பாடா, எல்லா பயலும் தொலைஞ்சான். ஏமா நீங்க ஏன் இப்படி தனியா புறப்பட்டு வந்தீங்க?
மோக்கரை கட்டிக்கு கொக்கரை கொத்து போட்டு கோடு பட்டு தாடி போட்டு.
அம்மா அம்மா தாயே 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 அம்மா, அச்சோ அச்சோ அம்மா, ஐயோ, அவெல்லாம் போயாச்சு. அந்த பாஷை வேணாம், நம்ம சொந்த பாஷைக்கு வந்து பொதிச்சோம்.
ஐயா, விஷயத்தை விளக்கமா அப்புறம் சொல்றேன்.
சரி.
நீங்க செய்த நன்றியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஐயோ, இது போதுமே இந்த காலத்துல.
ஐயோ,
மறுபடியும் நீயா சிரிக்கிறாயா? சிரிக்காதே, சிரிக்காதே. அன்று உன் அழகு வலை விரித்து என்னை அடிமையாக்க பார்த்தாய். இன்று உன் ஆசையை காட்டி என்னை விழுங்க பார்க்கிறாயா? ஏ மாயா, மாயா மோகினி, உன் அழகு ஒரு மாயை, உன் சிரிப்பு ஒரு மாயை, நீயே ஒரு மாயை. என்னை விட்டு விடு, என்னை விட்டு மறைந்து விடு. போ, போ.
மாயா, கோபமா வருத்தமா?
வர சொல்லி விட்டு ஏமாற்றினால் கோபம் வராதா? அன்று நான் எவ்வளவு நேரம் காத்திருந்தேன்.
நான் அல்லவா காத்திருந்தேன், நீ வரவில்லை.
நீங்கள் தான் வரவில்லை.
ஓஹோ, சரி, இருவர் பேரிலும் தவறுதான். அது இருக்கட்டும் மாயா, மறுபடியும் அதே இடத்தில் அவரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன். தவறிவிடாதே.
நீங்கள்?
நிச்சயமாக தவற மாட்டேன். வரட்டுமா?
கும்பிடுறேன் சாமி.
ஓ வாமா, என்ன செய்தி?
இவங்க ராத்திரி இவங்க தப்பிச்சது தம்பராம் புண்ணியம் ஆயிடுச்சுங்க.
யாரு?
முரட்டு பசங்க கையில சிக்கிருப்பாங்க. நல்ல வேளை எங்க கூட்டத்தோட வந்து சேர்ந்துட்டாங்க.
யார் அந்த முரடர்கள்?
அவங்க யாரா இருந்தா என்ன, இவங்க தப்பிச்சுட்டாங்க. எங்க கூட்டத்தோட இருந்தா இன்னும் ஏதாவது ஆபத்து வந்து சேருமோன்னு இங்க கூட்டு வந்தேன்.
இங்கே ஒரு ஆபத்தும் வராது, பயப்படாமல் சொல். நீ யாரம்மா?
நான் சித்திரபுரி.
ஓ, சித்திரபுரி பிரஜையா?
இல்லை, சித்திரபுரி ராணி லலிதாங்கி.
சித்திரபுரி ராணியா? அம்மாடியோ, எங்களுக்கு அப்பவே தெரியாம போச்சே. இது எங்க அக்கா கிட்ட சொல்றேன்.
ராணி லலிதாங்கி காட்டுக்கு வர காரணம் அதுவும் தனியாக?
சுவாமி
சொல்லம்மா, தயங்காமல் சொல்.
ஏய்யா, ராத்திரி எப்படி நல்லா இருந்துச்சா?
என்னங்க வெறும் புளி குழம்புங்க, தொட்டுக்குற கூட ஒண்ணும் இல்ல.
அட புளி குழம்பு, நான் சோத்தையா கேட்டேன்? ராத்திரி நாடகம் நடிச்சேனே அது எப்படின்னு கேட்டேன்.
எந்த ஊர்லங்க?
குன்னக்குடியில. ஐயோ, இவன் சோத்தண்டா போல இருக்க, ஏன் உயிரை வாங்குறான்? அதல்ல, 4 தடியனுங்க வந்தானுங்களே, அவனுங்க மூஞ்சில கரிய பூசி அனுப்புனேன் இல்ல, அந்த நடிப்பு எப்படின்னு கேட்டேன்.
ஐயே, அது நடிப்பா? 4 படி உப்பு.
ஓஹோ, 4 படி உப்பு கொண்டாந்து இருக்கிறியா? 2 படி உப்பு இவன் வாயில கொட்டி தண்ணிய ஊத்து. ராத்திரி புளி குழம்ப குடிச்சிட்டு இது வரையிலும் உளறான், இன்னமும் உளருவான் போல இருக்கு.
இந்த பாரு, ராத்திரி இங்க வந்தாங்களே, அவங்க நடிச்சதுதான் நடிப்பு.
அப்புறம் நல்லா தெரியுமே, நல்லா தெரியுமே.
அவங்க யாருன்னு தெரியுமா?
என்ன ராத்திரி வந்தவங்கள இது வரையிலும் தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன மனுஷனா?
அப்ப யார் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க அம்மாவுக்கு பொண்ணு.
அவங்க ராணி அம்மா.
என்னது
சித்திரபுரி ராணி அம்மா.
பாரியா, சித்திரபுரி ராணி. நீயா? நீ புளி குழம்பாச்சுத. சித்திரபுரி ராணி அம்மாளே இவ்வளவு லட்சணமா இருந்தா உங்க குழந்தை என்ன லட்சணமா இருக்கணும்? ஐயா ஐயா, அட சொல்ல சாம்பிராணி.
அடச்சே, சித்திரபுரிக்கே ராணி.
சித்திரபுரிக்கே ராணியா? அப்படி சொல்லு.
அது சரி, அவங்க எதுக்காக இங்க வந்தாங்க?
நான் நினைக்கிறேன் கையில தகர கோலை வச்சிருந்தாங்க, ஆட்டுப்பால் வாங்க வந்திருப்பாங்க.
அவங்க ஆட்டு பாலும் வாங்க வரல, மாட்டு பாலும் வாங்க வரல.
என்ன எதுக்கு வந்தாங்களா சொல்ல?
எதுக்கு வந்தாங்களோ?
ஒருவேளை நம்ம சாமியார்கிட்ட இந்நேரம் சொல்லிட்டு இருப்பாங்க.
நான் எப்படியும் அவரை அடைவது என்று விரதம் கொண்டிருக்கிறேன். என் விரதம் முடியாமல் நாடு திரும்ப மாட்டேன் என்று சபதம் கூட செய்திருக்கிறேன்.
அடுத்து முயன்றாலும் ஆக நாளன்றி எடுத்த கருமங்கள் ஆகா. நீ என் ஆசிரமத்திலேயே தங்கியிரு. உனது விரதம் நிறைவேறும் காலம் வரும்.
சுவாமி, தாங்கள் செய்யும் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
இது என் கடமை. நான் செய்வது உனக்கு மட்டும் உதவியல்ல, அழகேசனுக்கும் அழகாபுரிக்கும் நான் செய்ய வேண்டிய நன்மை. கவலைப்படாமல் இரு.
சந்தேகப்படாதீங்கம்மா, நான் சொல்றத நம்புங்க. உங்க மகாராணி அம்மா சந்தோஷமா சாமியார் ஆசிரமத்துல இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்மா, அவங்க சொல்லித்தானே நான் உங்களை தேடி வந்தேன்.
அக்கோய், இவங்கதான் மந்திரி மாளா? இவங்களுக்காக தானே ராணிம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, பின்ன இருக்காதா? வாங்கம்மா, சீக்கிரம் ஆசிரமத்துக்கு போவோம்.
ஆமாமா, வாங்க வாங்க.
எப்படி சமாளிக்க முடியும்? ராணியை பார்க்க வேண்டும் என்பவர்களுக்கு என்ன சொல்வது?
என்ன சொல்வது? ராணியை பார்க்க இயலாது என்று சொல்ல வேண்டியதுதான். எத்தனை நாளைக்கு அப்படி சொல்லி சமாளிக்க முடியும்? நான் சொல்வது போல் செய். இதனால் யாவருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், சித்திரபுரி மகாராணி 2 மண்டலங்கள், அதாவது 90 நாட்கள் மௌனவிரதம் அனுஷ்டிக்கப் போவதால் பொதுமக்களை பார்க்க மாட்டார்கள், பொது கூட்டங்களிலோ அல்லது அரசாங்க அலுவல்களிலோ கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று நாடெங்கும் பறைசாற்றிவிடு.
சரி.
அரண்மனைக்குள்ளே கூட நம்மை தவிர இந்த விஷயம் வேற எவருக்கும் தெரியக்கூடாது. ஜாக்கிரதை. சரி.
அடடே பவளம், நீ இங்கேயா இருக்கிற?
அம்மா, நீ இப்ப என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு என்ன சொன்னேன்? நான் பெரியவளை இல்ல சொன்னேன். ஆமா, அவ எங்க?
எவ?
அவ பெரியவ
ஆசிரமத்துக்கு போயிருப்பா.
என்னது ஆசிரமம்? ஏன் அந்த சிரமத்தை இவ எடுத்துக்கிட்டா?
அவனும் சிரமம் எடுத்துக்கல. சாமியாரு ராணி அம்மாவுக்கு நாட்டியம் கத்து கொடுக்கறாரு, ஆதபாக போயிருப்பா.
சாமியாரெல்லாம் நாட்டியம் ஆட ஆரம்பிச்சுட்டாங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ ஐயோ, சாமியார் நாட்டியம் ஆடல, நம்ம ராணி அம்மாவுக்கு சாமியாரு நாட்டியம் கத்து கொடுக்கறாரு.
அப்படியா அது கதை? ஆமா, அது இருக்கட்டும். இந்த நாட்டியம் ஆடுற தொழில் இருக்கே, இது நமக்குத்தான் சொந்தம் இல்லையா? அது வயிற்று பொழப்பு. இந்த ராணி அம்மா எதுக்கு நாட்டியம் கத்துக்கிறாங்க?
அது என்னமோ பெரிய இடத்து பொல்லாப்பு நமக்கு என்னத்துக்கு?
தத்தை யாத்தையும் தத்தா கிடதகதாம் தீத்தாம் கிடதகதை தத்தை கிடதகதாம் தாம் தரிகிடதக தை தை தரிகிடதக தாம் தாம் தரிகிடதக தை தை தரிகிடதக தாம் திதாம் தரிகிடதக தை ததை தரிகிடதக தாகதஜும் தரிதா ததகதஜும் தரிதை ததிங்கிணதோம் தகததிங்கிணதோம் தகதிகததிங்கிணதோம் நாதிருதானி தோந்ததீரனா நாதிருதத்திம் தனதீரனா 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 நாதிருதானி தோந்ததீரனா நாதிருதானி தோன்றுதானி தானும் தனதீரன நாதிருதித்திலான தனதிரனா திரனா தித்தில்லான திரனா திரனா ராம் கிருதிகிடுதோம் ராம் கிருதிகிடுதோம் ராம் கிருதிகிடுதோம் ததி தனதீரனா தனதீரனா தனதீரனா.
கருங்குயில் பாடுதே முகில் கண்டு கலாபமும் ஆடுதே. கன கருங்குயில் பாடுதே முகில் கண்டு கலாபமும் ஆடுதே. இன்ப கனிவாயுத கவி பாடிட கலையோடினி உறவாடிட காதலனை இன்று தேடுதே அவர் சோதனையால் மனு வாடுதே. காதலனை இன்று தேடுதே அவர் சோதனையால் மனம் வாடுதே. இன்பக்கான கருங்குயில் பாடுதே முகில் கண்டு கலாபமும் ஆடுதே. இன்பக்கான கருங்குயில் பாடுதே முகில் கண்டு கலாபமும் ஆடுதே. அமுத நிலையில் குமுத மலர் மலையும் சமயம் நிலையும் மாறி ஆவலை மீறுது அன்னமே எந்தன் காவலை மீறுது எண்ணமே. ஆவலை மீறுது அன்னமே எந்தன் காவலை மீறுது எண்ணமே. ஜதி மேளமும் லய பாவமும் ஜதி மேளமும் லய பாவமும் சுகமேவும் இசையுடன் தான் கலந்தே இன்ப கன கருங்குயில் பாடுதே முகில் கண்டு கலாபமும் ஆடுதே.
பௌர்ணமியும் திருவாதிரையும் கூடும் நாள், கலை தெய்வம் நடராஜ பெருமான் தில்லையில் தாண்டவமாடிய நன்னாள், நம் நாட்டு விழாவுக்கு பொருத்தமான நாள்.
என்றைக்கு வருகிறது சுவாமி?
இன்றைக்கு 15ஆம் நாள் குருவாரம்.
இதோ அரசரே வந்து விட்டார்.
அழகேசா, இன்றைக்கு 15ஆம் நாள் குருவாரம், விழா கொண்டாடலாம் என்று யோசிக்கிறோம்.
விழாவில் விளையும் இன்பம். விழாவா? எதற்கம்மா? வீரப்போட்டி விழா நடத்தினார் தந்தை. விளைவு என்ன ஆயிற்று?
அந்த நினைவு இப்போது ஏன்?
அழகேஷா, வீரப்போட்டி வேண்டாம், கலை விழா நடத்துவோம்.
கலை விழா வெறும் ஆடம்பரம். எனக்கு விருப்பமில்லை சுவாமி.
உனக்கு விருப்பமில்லாதிருக்கலாம். அரசன் ஆண்டியானால் நாடு முழுதும் ஆண்டிகளாகிவிட வேண்டுமா? கலைகளும் விழாக்களும் நாட்டின் பரம்பரை சொத்து. கல்வியும் கலையும் அரச அவையில் தான் வளர முடியும். ஆதரவு தர வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
ஜெய் சக்தி. தங்கள் ஆணை சுவாமி.
என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் சுவாமி?
குறிப்பிட்ட தினத்தில் அரச அவையில் கலையரங்கம் ஏற்பாடு செய்ய வேண்டும். தேர்ந்த கலைஞர்களுக்கெல்லாம் அதில் இடம் தர வேண்டும்.
ஏற்பாடு செய்கிறேன் சுவாமி.
மாயாதேவியாரே, தங்கள் வருகைக்காக தான் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓ, அவர் எங்கே?
எவர்?
வைர வியாபாரி.
அவர் வரவில்லை.
இன்னும் வரவில்லையா? சீக்கிரம் வந்து விடுவாரா?
அவர் வரமாட்டார். தாங்கள் தான் அவர் இருப்பிடத்திற்கு வர வேண்டும்.
என்னை இங்கு வர சொல்லிவிட்டு
இப்பொழுது அங்கு வர சொல்லுகிறார்.
போகலாமா?
ஏன் தயக்கம்? ஏற்றி போக வண்டி இருக்கிறது. வழியில் பயமில்லாமல் போக நமது வீரர்கள் வரவேற்க மகாராஜா துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார்.
என்ன, மகாராஜாவா?
ஆம், மலைநாட்டு மன்னன் காந்தீபன் அழகாபுரி மந்திரிகுமாரி மாயாதேவியின் வருகைக்காக அதிக நேரம் காத்துக் கொண்டிருக்க மாட்டார்.
இது பொருத்தமான வயசு, உங்க மனசு கூட ஒரு தினுசு, ரெண்டும் பொருத்தமான வயசு. ராஜா பொருத்தமான வயசு, உங்க மனசு கூட ஒரு தினுசு, ரெண்டும் பொருத்தமான வயசு. ராஜா பொருத்தமான வயசு.
மணமும் வீசும் ஒரு நாள், மலர்வாடி போகும் மறுநாள். மணமும் வீசும் ஒரு நாள், மலர்வாடி போகும் மறுநாள். பெண் மதியை கவர்ந்திடும் ஆளு, என் மனதை வேணும்னா கேளு. மதியை கவர்ந்திடும் ஆளு வேணும்னா கேளு. இது மனமும் மாறிடா ரோஜா. மனமும் மாறிடா ரோஜா, இதை மகிழவாகும் என் ராஜா. இது பொருத்தமான வயசு, உங்க மனசு கூட ஒரு தினுசு. ரெண்டும் பொருத்தமான வயசு, ராஜா பொருத்தமான வயசு. மதுரமான கனி மேலே மருவும் காதல் கிளி போலே. மதுரமான கனி மேலே மருவும் காதல் கிளி போலே. இதயமேவும் அன்பாலே இன்பம் தாரும் இந்நாளே. இதயமேவும் அன்பாலே இன்பம் தாரும் இந்நாளே. மலரை தூவிடும் மாறா, மலரை தூவிடும் மாறா, என் அருகில் ஓடியே வாராய். இது பொருத்தமான வயசு, உங்க மனசு கூட ஒரு தினுசு. ரெண்டும் பொருத்தமான வயசு, ராஜா பொருத்தமான வயசு.
ஓ, மந்திரி குமாரி மாயாதேவியே, வருக வருக.
யார்? நீங்களா?
ஆம், நானேதான். வைரத்தை, அதாவது பகைமைய வியாபாரம் செய்தவன் தான். போகட்டும், ஆலங்காட்டு கோயிலிலிருந்து அழகேசன் அந்தப்புறத்திற்கு செல்லும் பாதையை அறிந்து கொள்ளவே உன்னை இங்கு கொண்டு வரச் சொன்னேன்.
ஆ,
உனக்கு தெரிந்தே இருக்க வேண்டாம்.
சுரங்க பாதை எனக்கு தெரியாது.
பாதை சுரங்கப்பாதை என்பது மட்டும் உனக்கு தெரிந்திருக்கிறது.
எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியாது. <laughs> ஆற்றில் இறங்கிய பின் ஆழத்தை அளப்பது புத்திசாலித்தனம் அல்ல. எந்த காரியத்தையும் அரைகுறையாக செய்து விடுவது ஆபத்து என்பது உனக்கு தெரியாததல்ல. முன்வைத்த காலை பின் வைப்பது அழகல்ல.
எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாதா? நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு பின்னால் வருந்துவதே பெண்கள் இயல்பு. பாதையை காட்டினால் பலனுண்டு,
மறுத்தால்
மறுத்தால் மறுத்தால் உன்னுடைய நிலைமையை நன்றாய் எண்ணிப்பார் மாயா. மாற்றானோடு தொடர்பு கொண்ட மாயாவின் தலையில் எப்போதுமே ராஜ துரோக குற்றச்சாட்டு இருக்கிறது என்பதை நீ மறந்தா விடுவாய். இவ்வளவு தூரம் வந்தாய் விட்டது. ஒரு அடி முன் சென்றால் வெற்றி, தவறினால் வீழ்ச்சி மாயா, வீழ்ச்சி.
முன்னையே செல்வோம்.
சாவாஷ்.
அடே அப்பா, எம்புட்டு கூட்டம், எம்புட்டு கூட்டம், எம்புட்டு கூட்டம். ஆம்பளை பொம்பளை அத்தனை சாதியும் போகுது.
அதுல குழந்தை சாதி ஒண்ணு போச்சுதா?
போகுது.
மூஞ்சிய பாடுற. ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டே ஜாதி தீர்ந்து போச்சு. அப்புறம் என்ன என்ன அத்தனை சாதியும் போகுது.
ஆமா மச்சான், இவங்க எல்லாம் எங்க போறாங்க?
நாளைக்கு அரண்மனையில கலை விழா, அதுல இவங்கெல்லாம் கலந்துக்க போறாங்க.
அதென்ன கலவலா?
கலவலா ஆடினா நாட்டியம் நல்லா ஆடுறவங்க, பாட்டு நல்லா பாடுறவங்க, கவி நல்லா எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் முதல் பரிசு கொடுப்பாங்க.
மச்சான், அப்ப நானும் போய் ஆடி பரிசு வாங்கிட்டு வரேன்.
வேணாமா, நீ சும்மா இரு. அன்னைக்கு நீ ஆடியே எவனோ ஒருத்தன் கத்திய விட்டு எறிஞ்சான்.
அப்போ மச்சான், நான் மட்டும் அரண்மனைக்கு போய் மகாராஜாவை தனியா பார்த்து அவர் முன்னால ஆடி பரிசு வாங்கிட்டு வரேன் மச்சான்.
சரி, எவனாவது ஈட்டியை விட்டு எறிட்டான். ஐயோ, நம்மளாம் என்ன வாழறதா விழுந்து சாகிறதா? அப்படியே நீ போகலான்னாலும் அரண்மனைக்குள்ளார போக முடியாது.
ஏன்?
மகாராஜாவுக்கு பெண் வாடையே கூடாதான்.
ஏன் அப்படி?
அவரு நல்ல மனுஷன், பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு சதா பரமசிவனே வேண்டிக்கிட்டு இருக்காரு. என்ன போறையா இப்படி ஒண்ணுக்கு ரெண்டை கட்டிக்கிட்டு படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் மச்சான், எங்க ரெண்டு பேரை கட்டிக்கிட்டதுனால உனக்கு என்ன குறவா போச்சு?
ஐயோ, நான் ஒண்ணு ஒன்னையும் சொல்றதுன்னா ஒவ்வொரு ராமாயணம் எழுதணும், அது தேவையே இல்லை.
ஏன்?
நான் ஒண்ணு நினைக்கிறேன், உங்க ரெண்டு பேரையும் விட்டு பிரிஞ்சு மகாராஜா கூட போய் சேர்ந்து நானும் பக்தி மார்க்கத்துல இறங்கலான்னு பாக்குறேன்.
என்ன? மச்சான் போ மச்சான்.
வர்றேன்
மச்சான். நாங்க ரெண்டு பேரும் சிஷ்யங்களா வந்து உனக்கு தொண்டு செய்யறோம்.
அம்மா, எனக்கு துண்டும் செய்ய வேணாம், வேஷ்டியும் செய்ய வேணாம். இது ஏதுடா இந்த துணியில ஒட்டிட்டு வர மூட்டை பூச்சி மாதிரி என்னை விட்டு பிரிய மாட்டீங்களா? சே சே சே. டேய் இரு வர, உட்காரு. இதுல யார் யார் கல்யாணம் பண்ணிக்கல?
எனக்கு ஆகலைங்க.
நீங்க?
எனக்கு ஆகலைங்க.
ஆஹா, நீங்களாம் பெரிய பாக்கியம் செய்தவங்க. உங்களை எல்லாம் உசுரோட சமாதி பண்ணி தினசரி கும்பிடணும். ஏ தம்பி, அங்க யாரும் ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டவ?
நான் ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிருக்கேனே.
நீ வாழ்க, நீ கடைசி வரல அந்த அம்மாளோடவே இருந்து வாழ். கொஞ்ச நேரம் எனக்கு விடுதலை கொடுக்கப்படாதா? முடியாதா? பாத்துக்கிட்டீங்களா? ஏ, யாரும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கப்படாது. அப்படி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க வீடு கூந்து அடிப்பேன். ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பாடு திண்டாட்டம்.
இதனால் சகலருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், நாளை நமது நகரில் நடக்கப் போகும் கலை விழாவிற்கு தேர்ந்த கலைஞர்களுக்கு இடம் உண்டு.